கிறிஸ்துவில் அன்பு சகோதரரே, சகோதரிகளே, பங்கின் பாதுகாவலர் விழா என்பது ஊரின் பங்கின் முக்கியமான ஒரு நிகழ்வு. இன்று கொடியேற்றத்துடன் நவநாளை தொடங்குகிறோம். அந்த புனிதர் வழியாக நாம் பெற்றுக்கொண்ட கொடைகளுக்கெல்லாம் நன்றி கூறுவோம். நன்றி கூறும் விழாவாக இவ்விழா அமைய வேண்டும். அதே வேளையிலே நம்முடைய தேவைகளுக்காக மன்றாடவும் அழைக்கப்படுகிறோம். நம் தேவைகளை அவர் கேட்க தயாராயிருக்கிறார். புனிதர் வழியாக, பாதுகாவலர் புனித இஞ்ஞாசியார் வழியாக அவர் நம் தேவைகளை எல்லாம் கேட்டு சிறந்த விதத்தில் அருள் புரிய காத்திருக்கிறார். இறைவனுடைய ஆசீர் எப்பொழுது உண்டு என்றாலும் இந்த திருவிழா காலங்களில், நவநாட்களில் ஆண்டவருடைய அருள் உங்களுக்கு நிறைவாகவே கிடைக்கும் என்று உறுதியாக சொல்ல முடியும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு எல்லாம் இறைவனின் மகிமைக்காகவே என்பது புனித இஞ்ஞாசியாருடைய வாழ்வின் நோக்கமாக இருந்தது என்பதை நீங்கள் அறிவீர்கள். இந்த கருத்தை பற்றி பலரும் சொல்ல கேட்டிருப்பீர்கள். ஆகவே அதே மையமாக கொண்டு ஒரு சில சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். டென் கமாண்ட்மெண்ட்ஸ், பத்து கட்டளைகள் என்ற ஒரு திரைப்படம் வந்தது. அது பத்து கட்டளைகள் மோசே வழியாக இறைவன் யூத மக்களுக்கு, இஸ்ராயல் மக்களுக்கு கொடுத்த அந்த பத்து கட்டளைகள், அதை மையமாக வைத்து அந்த திரைப்படமானது எடுக்கப்பட்டது. பழைய ஏற்பாட்டு உண்மைகளை அடிப்படையாக கொண்டு அவர், அந்த இயக்குனர் மிக இறை நம்பிக்கை உடையவர். ஆகவே அவர் திரைப்படத்தை மற்ற திரையரங்குகளுக்கெல்லாம் வழங்குவதற்கு முன்பாக அவர் அதை பற்றிய படத்தை ஆய்வு செய்து குறை நிறைகளை கண்டறிய அதற்கான நிபுணர் குழுவையும் அழைத்து ஒரு ஹாலில் வைத்து அந்த படமானது ஒளிபரப்பப்பட்டது. அப்பொழுது அந்த யூத மக்கள் எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறி செங்கடலை கடக்க வேண்டும். அவ்வாறு செங்கடலை கடக்கின்ற பொழுது அவர்கள் இவ்வாறு மோசே தடியால் கடவுள் சொன்னபடி அந்த தண்ணீரை தொட அங்கே கடல் நீரானது இரண்டாக பிரிந்து வழி ஏற்படுத்தப்பட்டது என்பதை நாம் அறிவோம். அத்தகைய காட்சியானது ஒளிபரப்பப்பட்ட பொழுது அந்த காட்சியை பார்த்த அனைவரும் பெரிய தொழில்நுட்ப அறிஞர்கள் எல்லாம் எழுந்து நின்று கையை தட்டினார்கள், ஆரவாரம் செய்தார்கள். அவ்வளவு அற்புதமாக அது அமைந்திருந்தது. கடல் பிரிகின்ற அந்த காட்சியானது. அவர் வீல் சேரில் அமர்ந்திருந்தவர், வயது முதிர்ந்தவராயிருந்தவர் இயக்குனர். அவர் மேடைக்கு வந்து எல்லாம் இறைவனுக்கே, எல்லாம் அவருடைய செயல், எல்லா மகிமையும் அவருக்கே என்று சொல்லிவிட்டு அவர் திரையிலிருந்து மறைந்து விட்டார். இவ்வாறாக அந்த படத்தை ஒரு சிலர் பார்த்திருக்கக்கூடும். சாதாரண திரையரங்குகளில் எல்லாம் காட்டப்பட்டது. பல கிறிஸ்துவர் அல்லாதவர்கள் கூட பார்த்து அதை பாராட்டி இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இவ்வாறு ஒரு பெரிய காரியத்தை ஒரு செய்தவர் இவ்வாறு எல்லாம் இறைவன் அவர் செய்த செயல், அவருக்கே புகழ் மாட்சி என்று அவர் கூறியிருப்பது நம்மை எல்லாம் வியத்த வியக்க வைக்கிறது. அவ்வாறே நமது தமிழ்நாட்டின் இன்னிசை கலைஞர் என்று அழைக்கப்படுகின்ற ஏ ஆர் ரகுமான் அவர்கள், அவர் கிறிஸ்துவர் அல்லாதவர் என்றாலும் கூட நல்லதை பிறரிடம் காண்கும் பொழுது அதை எடுத்துச் சொல்வது தவறு இல்லை என்றுதான் நினைக்கிறேன். அவருக்கு இன்னிசைக்காக, தனித்துவம் வாய்ந்த இன்னிசைக்காக அவருக்கு உலக புகழ்பெற்ற ஆஸ்கர் விருது வழங்கப்பட்டது. அது அமெரிக்க நாட்டிலே இருக்கிறது. அவ்வாறு அவர் மேடைக்கு வருகிறார். ஆகவே இந்திய மக்கள் எல்லாம் நிறைய பேர் கூடியிருந்தார்கள். அமெரிக்க நாட்டில் இந்தியர்கள் பல பேர் இருக்கிறார்கள். குருக்கள் மட்டுமல்ல, பல மருத்துவர்கள் மற்றும் பணிவேலு பணிபுரிகின்றவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அதிகமாக வந்திருந்தார்கள். அப்பொழுது அவர் மேடையில் ஏறிய உடனே எல்லோரும் கைதட்டி எழுந்து நின்று ஆரவாரம் செய்தார்கள். அப்பொழுது அவர் எல்லாம் புகழும் இறைவனுக்கே என்று வெளிப்படையாக சப்தமாக சொன்னார். அந்த காட்சியை பார்த்தவர்களுக்கு தெளிவாக தெரியும். அவருடைய வார்த்தைகள் மிக தெளிவாக இருந்தன.
இவ்வாறு தனக்கு ஒரு திறமை இருந்தது, உலகம் பாராட்டுகிறது என்று பெருமையடையாமல் மாறாக எல்லாம் இறைவனின் செயல் என்று அவர் கூறியது நமக்கெல்லாம் ஒரு முன் உதாரணமாக இருக்கிறது. முதல் வாசகத்திலே புனித பவுலடிகளார் அதைத்தான் கூறுகிறார். எல்லாவற்றையும் இறைவனுக்காக செய்யுங்கள், இறைவனுடைய மகிமைக்காக செய்யுங்கள் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இவ்வாறு எல்லாவற்றையும் இறைவனுக்காகவே செய்தவர் புனித இஞ்ஞாசியார். அவருடைய மகிமையை தேடியவர். தனது புகழ் பெருமையை அவர் நாடவில்லை. மாறாக இறைவனின் புகழையே அவர் விரும்பினார். இறைவனுக்கு மகிமை சேர்ப்பதையே தனது நோக்கமாக கொண்டிருந்த புனிதர் என்பதை பார்க்கிறோம். ஆகவே நாம் எதை செய்தாலும், நல்லது செய்தாலும், வெற்றிகரமானது செய்தாலும் எல்லாம் இறைவனுடைய செயல் என்று அவருக்கு புகழ் சாட்டுவது பொருத்தமானது. நான் பல காரியங்களிலே பார்த்திருக்கிறேன். எனது பெருமையை அல்லது பாராட்டுதலை எதிர்பார்த்து செய்ததெல்லாம் தோல்வியாக முடிந்தது. அது வெற்றிகரமாக இருக்கவில்லை. கடவுளுடைய மகிமையை தேடி நான் செய்த காரியங்களிலே இறைவன் உடன் இருந்தார். அதனால் எனக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டது. நான் எடுத்த காரியத்தை நிறைவோடு செய்ய முடிந்தது. கடவுள் அதனால் மகிமை அடைந்தார் என்ற ஒரு நிறைவையும் நான் அப்பொழுதுதான் கண்டடைந்தேன். அதிலிருந்து எதை செய்தாலும் இறைவனுக்கே செய்ய வேண்டும் என்ற அந்த மனநிலையையும் வளர்த்து கொண்டேன். அதுதான் உண்மையான ஆன்மீகம் என்பதையும் நான் அறிந்து கொண்டேன். ஆகவே அன்பார்ந்தவர்களே, நாம் எதை செய்தாலும் கடவுளை மையப்படுத்தி கடவுளுக்காக, அவருக்காக நான் இதை ஏற்றுக்கொள்கிறேன், இதை செய்கிறேன், நான் எனது பிள்ளைகள் ஆற்றிய அருங்காரியங்கள், வெற்றிகரமான செயல்கள் அனைத்தும் ஆண்டவருடையவை என்று எண்ணக்கூடிய ஒரு மனநிலையை உருவாக்கி கொள்வோம். அப்பொழுது இறைவனுடைய ஆசீர் இன்னும் அதிகமாக நமக்கு கிடைக்கும் என்று உறுதியாக நம்புவதற்கு இடம் இருக்கிறது. ஆகவே அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு நாம் இறைவனை மையப்படுத்தி வாழ கற்றுக்கொள்வோம். இயேசுவை அவர் ஆழமாய் நேசித்தவர் புனித இஞ்ஞாசியார். ஆகவேதான் அவருடைய பெயரிலே சபையை தோன்றினார், சொசைட்டி ஆஃப் ஜீசஸ் என்று. ஆகவே இயேசுவை அவர் தோற்றுவித்தது இயேசுவின் மீது கொண்ட தனிப்பட்ட அன்பினால், அவ்வாறு இறைவனுக்கு அவர் முதலிடம் கொடுத்ததினால், அவருடைய மகிமையை தேடியதினால் அவ்வாறு அந்த பெயரை இட்டார். இன்று உலகிலே உள்ள துறவற சபைகளில் அதிக எண்ணிக்கை உள்ள சபையாக அது திகழ்கிறது.
பல புனிதர்கள் அந்த சபையிலே இருந்து பணியாற்றி புனிதர்களாக விளங்குகின்றார்கள். லயோலா லயோலா இஞ்ஞாசியார் தொடங்கி புனித பிரான்சிஸ் சவேரியார் மற்றும் பல புனிதர்கள் அவ்வாறு அந்த சபையில் இருந்து பணியாற்றியவர்கள், வாழ்ந்தவர்கள் அடைந்திருக்கிறார்கள் என்பதும் அந்த சபைக்கு பெருமைதான். அந்த பெருமையெல்லாம் கடவுளுக்குத்தான். புனித இஞ்ஞாசியாருக்கு செலுத்த வேண்டாம், அவர் எல்லாவற்றையும் கடவுளுக்கே செய்தவர். ஆகவே அத்தகைய ஒரு பெரிய காரியத்தை அவர் செய்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். எல்லாம் இறைவனின் மகிமைக்கே என்ற எண்ணத்தோடு செய்து வாழ இறையாசர் கேட்டு இந்த பலியில் பங்கெடுப்போம்.